சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு அக்ஷய திருதியை வருது. ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். அந்த நாளை எந்த காரணம் கொண்டும் நாம் கைவிடக்கூடாது. அன்றைய தினம் நாம் செய்கின்ற அனைத்தும் நமக்கு அக்ஷய பலன்கள், அதாவது க்ஷயம் இல்லாத, முடிவு இல்லாத ஒரு பலன்களை தருகின்ற ஒரு அற்புதமான நாள். அதனால் எக்காரணம் கொண்டும் அந்த நாளில் வருகின்ற ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆன்மீக ரீதியாக நிறைய நாம் செய்யும்போது அது எல்லாமே நமக்கு அக்ஷயமாக திரும்ப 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 இந்த ஜென்மத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த ஜென்மத்திற்கும் நமக்கு அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த விதத்தில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக தாம்பூலம், ஒரு சுமங்கலி பெண் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு சாஸ்திரோக்தமாக தர வேண்டிய தாம்பூலம் எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன். நிறைய சேனல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படியெல்லாம் தாம்பூலம் தரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சாஸ்திரோக்தமாக எப்படி தரணும் அப்படின்றத பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சுமங்கலி பெண் வராங்க வீட்டுக்கு அப்படின்னா அவங்களுக்கு தர வேண்டியது வேஷ்டி, டவல், புடவை, ரவிக்கை, வெற்றிலை, ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு மஞ்சள், அல்லது நாலு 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 கூட வைக்கலாம். நாலு வெற்றிலை, நாலு பாக்கு, நாலு மஞ்சள். அடுத்து புஷ்பம், ரெண்டு பழங்கள் வைக்கணும், ஒரு பழம் வைக்கக்கூடாது. இதை தவிர்த்து நீங்கள் வந்து மீதி, அதாவது சீப்பு, கண்ணாடி, தாலி கயிறு, அதற்கு பிறகு வந்து கண்மை, மருதாணி. மருதாணி வந்து நாமளே வந்து பறித்து அதை வந்து அரைச்சி அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுப்பது. இந்த மாதிரி நாம் வந்து தாம்பூலத்தை தயார் பண்ணி கால்களுக்கு மஞ்சள் பூசி, நம்முடைய கைகளில் மஞ்சளில் தண்ணீர் விட்டு குழச்சி அதை ரெண்டு கைகளிலேயும் நாம் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க வந்து அதை அவர்களுடைய தாலி கயிறில் நெற்றியில் இட்டு கொண்ட பிறகு கால்கள் முழுவதும் ஒரு இடம் கூட பாக்கி இல்லாத பூசிட்டு அதற்கு பிறகு நீங்கள் குங்குமம் கொடுத்து புஷ்பம் கொடுத்து வளையல் கூட இந்த தாம்பூலத்தில் வைப்பது சிறந்தது. வச்சுட்டு கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம அவங்கள மட்டும்தானே அழைச்சிருக்கிறோம், அவர்களுடைய கணவரை நாம் அழைக்கலையே. ஆனால் அந்த வேஷ்டி டவெல்லாம் எதற்கு தரோம் அப்படின்னா, அவர்கள் இருவரும் தனித்தனியானவர்கள் கிடையாது. அதனால் நாம் பிரிக்கக்கூடாது எப்பொழுதுமே. அதனால் நாம் வந்து அந்த வேஷ்டி டவல் இவற்றையும் சேர்த்து தான் நாம் தரணும். இந்த அளவுக்கு எங்ககிட்ட பணம் இருக்காது. அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போது நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேஷ்டி நீங்கள் வந்து வாங்க முடியல அப்படின்னா வெறும் டவல் மட்டும் வாங்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் ப்ளவுஸ் பீஸ் ரெண்டு அல்லது ஒரு ப்ளவுஸ் பீஸ். இப்போ டவல் வச்சுட்டீங்க, ஒரு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்தீங்க, இப்போ ரெண்டு ஆயிடுச்சு, அதனால் அப்படியும் தரலாம். நிறைய பேர் இப்போ வித் ப்ளவுஸ் புடவை வருது, அதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதுலேயே ப்ளவுஸ் இருக்குல்ல அப்படின்னு வெறும் புடவை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அடுத்து வித் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க, அப்படியும் கொடுக்கக்கூடாது. இந்த புடவை எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும், அது ஒன்று தான் கணக்காகும். அதற்கு மேலே ஒரு ப்ளவுஸ் பீஸை வந்து நாம் வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். இது தாம்பூலம் தருகின்ற முறை சுமங்கலி பெண்களுக்கு. இப்போ இந்த அக்ஷய திருதியை என்று தாம்பூலம் தரணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலுக்கு போங்க, அங்கே வந்து ஐயர் இருப்பார், அவர்கிட்ட வந்து நீங்கள் தாம்பூலத்தை கொடுங்க. வேஷ்டி டவல் புடவை ஜாக்கெட் அல்லது வேஷ்டி டவல் ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் அல்லது வெறும் டவல் ரெண்டு ப்ளவுஸ் பீஸ், இந்த மாதிரி நாம் வந்து எப்பொழுதும் கொடுக்க போகிறதில்லை, ஏதோ ஒரு நாள் தானே. அதனால் வேஷ்டி டவல் ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் வச்சு கொடுங்க. எங்களால் வாங்க முடியாதுங்க அப்படின்னா ஒரு டவல் ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் வச்சு வெற்றிலை பாக்கு பழம் பூ. நம்ம வந்து ஆண்களுக்கு தானே தரோம், இந்த பூவெல்லாம் வைக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர் வந்து அவருடைய மனைவிக்கு நீங்கள் தருவதாக நினைத்து கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவர்கள் அவர்கிட்ட கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட வெற்றிலை பாக்கு பழம் பூ மஞ்சள் குங்குமம் தாலி சரடு கண்மை வளையல் பூக்கள் ரெண்டு பழம் இந்த மாதிரி தகுந்த தட்சணை வச்சு தாம்பூலம் கொடுங்க. இது வந்து அக்ஷயமாக பெருகக்கூடியது அப்படின்ற காரணத்தினால இது வந்து பெருகும். அதனால எப்பொழுதும் நீங்கள் சுமங்கலியாக இருக்கின்ற ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் சுமங்கலியாக இருக்க இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் என்பது ஏற்படும். அதனால நீங்கள் இருவரும் சென்று கோவிலில் இருக்கக்கூடிய ஐயருக்கு அக்ஷய திருதியை என்று சாஸ்திரோக்தமாக இந்த விதத்தில் தானம் தரணும். இப்படி தரும்போது நமக்கு அது வந்து அளவில்லாத நன்மைகளை பெற்றுத்தரும். அதனால் ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் வச்சு கொஞ்சம் பணம் இருந்தால் ஒரு புடவை கூட நாம் வாங்கி வைக்கலாம். புடவை ரெண்டு ஜாக்கெட்டு வேஷ்டி டவல் வேஷ்டி டவல் புடவை ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் வச்சு மேற் சொன்ன அந்த மங்கள திரவியங்கள் எல்லாத்தையும் வச்சு கொடுக்கலாம். அது முடியாது அப்படின்னா வேஷ்டி மட்டும் வச்சு ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் வந்து கண்டிப்பாக வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் கொடுக்கணும். அது கூட எங்களால் முடியாதுங்க அப்படின்னா ஒரு டவல் ஒரு ப்ளவுஸ் பீஸாவது வச்சு வெற்றிலை பாக்கு பழம் இப்போ முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் வச்சு அக்ஷய திருதியை என்று கணவன் மனைவி இருவரும் சென்று கோவிலுக்கு போயிட்டு கோவில் ஐயர்கிட்ட கொடுத்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க.
இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு சுமங்கலி யோகம் ஏற்படும், வீட்டிற்கும் ஐஸ்வர்யம் லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஏற்படும். அதனால காலையில் கொடுக்கலாம், முடியாதவர்கள் மாலை நேரமாவது கொடுக்கலாம். அதனால் இந்த அக்ஷய திருதியை அன்று சாஸ்திரோக்தமாக தாம்பூலத்தை எப்படி தரணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.